தமிழ்நாடு, புதுவை என நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் வெற்றி பெற்றால்தான் இந்தியா கூட்டணி வெற்றிக்கு மகுடம் வைத்தது போல இருக்கும். திருவாரூரில் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் கூட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேச்சு. திருவாரூர் காட்டூர் பகுதியில் உள்ள கலைஞர் கோட்டத்தின் வெளிப்புற கூட்டரங்கில் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் நடைபெற்ற கூட்டத்தில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், தாட்கோ தலைவர் மதிவாணன், தமிழ்நாடு டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் மற்றும் திருவாரூர் மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் பேசுகையில், ஒரு நாட்டில் எப்படி ஒரு அரசு நடக்கக்கூடாதோ அப்படித்தான் மோடி அரசின் பாசிச ஆட்சி நடக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சரின் திட்டங்கள் மிக சிறப்பான திட்டங்கள். நமது கூட்டணி மிக வலுவாக உள்ளது. ஆனால் வட இந்தியாவில் வர முடியுமா என்ற கேள்வி நம்ம ஆளுகளுக்கே இருக்கிறது. இந்த பயம் மோடிக்கும் இருக்கிறது. அதனால்தான் காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்கை முடக்குகிறது. தேர்தல் பயத்தால் தான் மோடி கெஜ்ரிவாலுக்கு ஐந்தாவது முறையாக இடி சம்மன் அனுப்புகிறார். எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்ற பயத்தை உண்டாக்குகிறார்கள். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அதிபர் ஆட்சிதான் வரும் என மோடியின் மனநிலையை தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவிக்கிறார். அதனால்தான் இந்தியா கூட்டணி வெற்றி பெற பணிகளை மேற்கொள்கிறார். ஆகவே தமிழ்நாடு, புதுச்சேரி என நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றால்தான் இந்தியா கூட்டணி வெற்றிக்கு மகுடம் வைத்தது போல் இருக்கும். அதனால்தான் தமிழ்நாடு முழுவதும் பாசிச பாஜக மக்கள் விரோத கொள்கையை எடுத்துச் சொல்லி நமது வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என கூறினார்.
ஒரு நாட்டிலே எப்படி ஒரு அரசு நடக்கக்கூடாதோ அப்படி நடக்கக்கூடாத ஒரு செயல்படக்கூடாத ஒரு அரசுக்கு உதாரணமாகத்தான் மோடி தலைமையிலான பாசிச பாஜக ஆட்சி நடக்கிறது. முதல்வருடைய திட்டங்கள் மிக சிறப்பான திட்டங்கள், நம்முடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது. ஆனா வட இந்தியா என்ன ஆகும், ஒன்றிய அரசு வர முடியுமா என்ற கேள்வி நம்ம ஆளுங்களுக்கே இருக்கு. அந்த பயம் மோடிக்கே இருக்கு. அந்த பயம் மோடிக்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் நேற்றைய முன்தினம் காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்கை முடக்குகிறார். மோடிக்கு இந்த தேர்தல் பயம் இருக்கின்ற காரணத்தினால்தான் கெஜ்ரிவாலுக்கு ஐந்தாவது முறையாக இடி சம்மன் அனுப்பியிருக்கிறது. கெஜ்ரிவால் வெளியில இருந்தா டெல்லியிலையும் பஞ்சாப்லையும் இவர்களால் எதுவும் செய்ய முடியாது. காலத்தில் என்ன நடக்கும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய பயத்தை தான் உண்டாக்குகிறார்கள். அதைத்தான் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார்கள், இன்னொரு முறை மோடி வென்றால் இந்தியாவில் மாநிலங்கள் இருக்காது, சட்டமன்றங்கள் இருக்காது, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்க முடியாது, கார்பரேஷன்கள் மாத்திரம் வைத்துக் கொண்டு ஒரு அதிபர் ஆட்சியை நோக்கி அவர்கள் போவார்கள் என்று மோடியுடைய மனநிலையை மிக தெளிவாக நம்முடைய தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற கட்சித் தலைவர்களோடு பேசி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த வெற்றியை அவர் பெறுகின்ற பொழுது தமிழ்நாடு அவர் தலைமையில் நாற்பதுக்கு நாற்பது தமிழ்நாடும் புதுவையும் நாம் வெற்றி பெற்றால்தான் அந்த இந்தியா கூட்டணியுடைய வெற்றிக்கு மகுடம் வைத்தது போல் இருக்கும். எனவேதான் இந்த ஸ்டாலினின் குரல் பாசிசத்தை எதிர்த்து என்ற மாநில உரிமையை மீட்கின்ற குரலாக தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் ஒலிக்க வேண்டும் என்ற கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். பாசிச பாஜக ஆட்சியுடைய மக்கள் விரோத கொள்கைகளை எடுத்து சொல்ல வேண்டும், நம்முடைய கழகத் தலைவருடைய சாதனைகளை எடுத்து சொல்ல வேண்டும், வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். இது தலைவர் கலைஞர் பிறந்த மண். கழக தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார்கள், டெல்டாவிற்கு நான் தான் பிரதிநிதி என்று. எனவே இந்த மண்ணின் பெருமையை காப்பதற்கு மிகப்பெரிய அளவில் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.